வணக்கம். யூடியூப்பு எதுக்கோ தெரியல, ஆனால் ஐயோ என்னை பொறுத்தளவுக்கு யூடியூப்பில் வந்து இப்போ யார் யா இப்போ ஒருத்தவங்கள்ட்ட பேசணும் போகணும், ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பில் பேசுகிறோம் போகிறோம், அவங்க நம்மகிட்ட ஒரு எதிர்பார்ப்பில் பேசுகிறாங்க போகிறாங்க இப்படி இருந்து. ஆனால் யூடியூப்புங்கிறது வந்து என்னோட பொறுத்தளவுனா எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா யூடியூப்பு. இப்போ நான் வீடியோ பண்ணுறேன், ஒரு லைக்கு ஒரு வியூவர்ஸ் வருது அப்படின்னா ஒரு சந்தோஷம். அடுத்தடுத்து நம்ம வீடியோ பண்ணணும் பண்ணணும் நல்லதாக பண்ணணும் போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதே போல் தான் யூடியூப்பில் யூடியூப்பில் வந்து இப்போ யா நான் யார்கிட்டையும் பேசணும் போகணும். இப்போ எனக்கு யார்கிட்டையும் பேசுறதுக்கான பேச எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாரி போச்சு. யூடியூப்பில் லைக் யூடியூப்லேயே எனக்கு நல்லா ஒரு இதாக பேசணும் அப்படிங்கிறது. இப்போ தனியாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். பட் நம்ம என்ன தோணுதோ அதை நம்ம தோன்றதை பேசலாம் பாருங்கள், அதுக்காக தான். ம் அதே போல் வந்து இவ்வளோ தோன்றதை பேசுகிறோம் போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள், முழு என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், நிறையா பேசுவோம்.